காலையில எந்திரிச்ச உடனே அம்மா நமக்கு வேலை கொடுத்துட்டாங்க. அப்பா, அப்பா, கீழே விழுந்துரும் போல இருக்கே. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது. அம்மா வேலை கொடுத்தாங்களே, நம்ம செஞ்சுதான் ஆகணும். சரி, நாம போய் ரம்யா அக்கா, திவ்யா அக்காட்ட போய் கேட்டு வரலாம். ரம்யா அக்கா, திவ்யா அக்கா, ஆண்டி, வீடு திறந்துதான் இருக்கு, ஏன் யாருமே வரல? அக்கா, அக்கா, ஒரு நிமிஷம் வெளில வாங்களேன். என்ன சத்தத்தை காணோம்? ஏதோ வித்தியாசமா ஒரு சத்தம் வருது. அதுவும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி. ஏய், ஒரு குதிரை, எவ்வளவு பெரிய குதிரை நின்னுட்டு இருக்கு. அச்சச்சோ, எங்க வீட்டுக்கு முன்னாடி குதிரை. அக்கா, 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 சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, குதிரை இருக்கு, குதிரை இருக்கு. ரம்யா அக்கா, திவ்யா அக்கா, யாராவது வாங்க ஆண்டி.
ஏ அப்சானா, என்னாச்சு? காலையில எந்திரிச்சோன்னே இப்படி கத்துற, பயந்து போயிட்டேன்னு தெரியுமா?
ஏ, நானும் பயந்து தான்ப்பா வந்தேன். இவன் இப்படி கத்துறா?
ஏரிஸ், இன்னைக்கு என்ன நீ தலையில எதுவுமே போடாம வந்திருக்க?
இவ கத்துன கத்துக்கு நான் பயந்துல ஓடி வந்தேன். எங்கேருந்து தலையில போட?
அக்கா, ஆளாளுக்கு பேசாதீங்க. அங்க பாருங்க அக்கா, பெரிய குதிரை ஒண்ணு நின்னுட்டு இருக்கு. அதுவும் நம்ம வீட்டுக்கு வெளியே தான் நின்னுட்டு இருக்கு. அச்சச்சோ, ஓடி வாங்க, ஓடி வாங்க, பின்னாடி ஓடி வாங்க.
இவ ஓடுறங்கிற பேர்ல நம்மளையும் தள்ளி விட்டு ஓடிட்டாளே. ஏய், அது பக்கத்துல தான்ப்பா நான் படுத்துட்டு இருந்தேன், விழுந்துட்டேன். ஆனாலும் அது எதுவுமே என்ன செய்யல பாருங்களேன். இருங்க, நான் பக்கத்துல போறேன். ஹாய், ஹாய், உன் பேர் என்ன? ஹாய் குட்டி, உன் பேர் என்ன? என்ன இது ரொம்ப வித்தியாசமா சவுண்டு போடுது? ஆனா நம்மள எதுவுமே செய்யலையே. இதுக்கு என்ன தேவைன்னு தெரியல. இடம் மாறி வந்துட்டியாடா செல்லம்? என்ன பண்ற? என்ன வேணும் உனக்கு சொல்லு. உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும்னு சொன்னா நாங்க அதை செய்வோம், உனக்கு அதை தருவோம். உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும் சொல்லு பார்க்கலாம். ஓ, பசிக்குதா உனக்கு? சாப்பாடு வேணுமா? சரி சரி சரி, எனக்கு இப்பதான் புரியுது. ஓகே ஓகே ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த தண்ணி, திவ்யா அக்கா உனக்காக தண்ணி கொண்டு வந்துட்டாங்க. குடி, வயிறு நிறைய குடி. ஏ ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாருங்க, அது தண்ணி எவ்வளோ சூப்பராக குடிக்குதுன்னு. பார்த்து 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 பொறுமையா எல்லா தண்ணியும் உனக்கு தான். பாருங்களேன், அது நமக்கு thanks சொல்லுதுன்னு நினைக்கிறேன்ப்பா. தண்ணி நல்லா குடிச்சிருச்சுல்ல?
ஏய் ரம்யா, பரவாயில்லல்ல, நீ ரொம்ப பயப்படாமல் சூப்பராக அதுக்கிட்ட போய் பேசி அதுக்கு சாப்பாடு கொடுத்த. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பயம், ஏதாவது செஞ்சிருச்சுன்னா அதான்.
அக்கா, என்னக்கா எல்லாருமே அங்க போய் நின்னுட்டு இருக்கீங்க? என்னை மட்டும் தனியா விட்டுட்டீங்க. எங்க அக்கா, நானும் வரேன். எங்க பாப்பா? அண்ணா, எனக்கு இன்னும் பயமா தான் இருக்கு. நான் போய் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன்ப்பா. நான் போக மாட்டேன்ப்பா இதுக்கு பக்கத்துல.
ஏய், இது நம்மகிட்ட வந்திருக்குப்பா. வழி தவறி வந்துருச்சா இல்ல என்னன்னே தெரியல. இதை நம்மளே வச்சிருக்கலாமா? நம்ம வளர்க்கலாம். யாராவது வந்து கேட்டா கொடுத்துடலாம். இதுக்கு சூப்பரா ஒரு பேர் வைக்கணும். நெக்ஸ்ட் வீடியோ வைக்கலாம்.